Jesus prayed, Father, I have revealed your name to these people.
ஆகவே இயேசு ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவரே, இந்த மக்களுக்கு உம்முடைய நாமத்தை வெளிப்படுத்தினேன் என்று சொல்கிறார்.
And because they know your name,
உம்முடைய நாமத்தை அவர்கள் அறிந்திருக்கிறபடினாலே
they can become one with each other.
அவர்கள் ஒருவரோடு ஒன்றாக்கப்பட முடியும்.
See, he says in verse twelve,
பன்னிரெண்டாம் வசனத்திலே,
in your name I kept them.
உம்முடைய நாமத்தினாலே காத்து கொண்டேன் அவர்களை.
And now I want them, I'm praying for them.
இப்பொழுது நான் அவர்களுக்காக நான் வேண்டுகிறேன்,
And I'm praying, verse twenty-one, that they all may be one.
அவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்க வேண்டும் என்று பிதாவே நான் ஜெபிக்கிறேன்.
So you see, our unity depends on knowing God as a father.
இங்கே பார்த்தீர்களா, ஐக்கியம் ஒருமனம் என்பது தேவனை பிதாவாக அறிந்து கொள்வதற்கும் இதற்கும் நெருக்கமான உறவு உண்டு.
You know, among believers, even in our churches, there's a lot of competition and jealousy.
நம்முடைய சபைகளிலேயும் கூட விசுவாசிகளுக்குள்ளே போட்டி பொறாமை காணப்படுகிறது.
Why is that?
ஏன் அப்படி காணப்படுகிறது?
Why do you want to show that you are a better elder than somebody else?
மற்றவர்களை காட்டிலும் நான் தான் மேன்மையான சிறந்த மூப்பன் என்று காண்பிக்க வேண்டும் என்று ஏன் போட்டி?
Or wh- why do you want to show that you can pray better than somebody else?
மற்றவர்களை காட்டிலும் நான் தான் நன்றாக ஜெபிக்க முடியும் என்று ஏன் காட்டுகிறீர்கள்?
Or you can preach better than somebody else?
மற்றவர்களை காட்டிலும் நான் தான் நன்றாக பிரசங்கிக்க முடியும்,
Or that you are better than somebody else in playing the music or anything.
அல்ல இசைக்கருவியை அவரை காட்டிலும் நான் தான் நன்றாக வாசிக்க முடியும், எதுவான் வேண்டுமானாலும் இருக்கலாம்.
Any area where you want to show that you're better than your brother or sister.
உங்களுடைய சகோதரனையோ சகோதரியோ காட்டிலும் நான் தான் மேன்மையானவன் என்று காண்பிக்கக்கூடிய எந்த ஒரு பகுதியாக இருந்தாலும், உன்னை காட்டிலும் நான் மேன்மையானவன், உன்னை காட்டிலும் நான் மேலானவன்.
I, I am better than you. I am superior to you. That is because you don't know God as your Father.
நீங்கள் தேவனை உங்கள் தகப்பனாக அறிந்து கொள்ளாததனுடைய விளைவுதான் இது.
When you know God as your Father, you will never again want to show yourself as better than anybody else.
தேவனை உங்கள் பிதாவாக அறிந்து கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் ஒரு காலம் மற்றவர்களை காட்டிலும் நான் மேன்மையானவன் என்பதை காண்பிப்பதற்கு போட்டியே இருக்காது.
How do I know?
எனக்கு எப்படி தெரியும்?
Because it happened to me.
எனக்கு அது நடந்திருக்கிறது.
Before I knew God like this as my own Father,
என்னுடைய சொந்த தகப்பனாக பிதாவை தேவனை அறிந்து கொள்வதற்கு முன்பதாக
I also wanted to show I'm better than this and can do a better work than others and all that.
மற்றவர்களை காட்டிலும் நான் சிறந்த வேலையை செய்ய முடியும், மேன்மையான வேலையை செய்ய முடியும் என்று காண்பிப்பதில் ஆர்வமுள்ளவனாயிருந்தேன்.
Uh, look at our church and look at all those other churches.
எங்களுடைய சபையை பாருங்கள், மற்ற சபையை பாருங்கள் என்று ஒத்து பார்க்க ஆரம்பித்தேன்.
It, it, it's all gone out of my life.
இப்பொழுது இதெல்லாம் என் வாழ்க்கையை விட்டு நீங்கிவிட்டது.
I'm not interested in saying, look at my church and compare it with other churches.
மற்ற சபையை பார்க்கும் பொழுது எங்களுடைய சபையை பாருங்கள் எல்லாம் இப்பொழுது சொல்வதில் எனக்கு விருப்பமில்லை.
No, I'm happy with the ministry God my Father gave me.
என்னுடைய தேவனாகிய தகப்பன் எனக்கு கொடுத்த ஊழியத்திலே எனக்கு சந்தோஷம் நிறைவு இருக்கிறது.
All competition, jealousy, and all trying to show that I'm better than anybody else is all gone.
எல்லா போட்டிகளும் பொறாமைகளும் நான் தான் மற்றவர்களை காட்டிலும் நல்லவன் என்று சொல்லக்கூடிய காரியங்கள் எல்லாம் என் வாழ்க்கையை விட்டு நீங்கி போய்விட்டது.
Are you jealous about some other family that's better than yours?
உங்களுடைய குடும்பத்தை காட்டிலும் மேன்மையான நிலையிலே இருக்கக்கூடிய குடும்பத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு பொறாமை வருகிறதா?
Are you jealous about somebody else's children who are better than yours?
உங்களுடைய பிள்ளைகளை காட்டிலும் இன்னார் வீட்டு பிள்ளைகள் நன்றாக இருக்கிறார்களே என்று உங்களுக்கு பொறாமை வருகிறதா?
Why?
ஏன்?
Because you don't know God as your Father.
நீங்கள் தேவனை உங்கள் தகப்பனாக அறிந்து கொள்ளவில்லை.
And that is why your own children are also suffering.
ஆகவே தான் உங்கள் பிள்ளைகளும் கூட கஷ்டப்படுகிறார்கள்.
You know what is the greatest inheritance that you can give to your children?
உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய பெரிய சுதந்திரம் என்ன என்று தெரியுமா?
It's not one lakh rupees.
ஒரு லட்சம் ரூபாய் அல்ல, அதை காட்டிலும் மேன்மையான ஒன்று.
Something better than that. That they, that those children can also know God as a father.
அந்த பிள்ளைகளும் தேவனை தகப்பனாக அறிந்து கொள்வது.
You know, when I think of, um, all the evil there is in the world today,
இன்றைக்கு இந்த உலகத்திலே காணப்படுகிற எல்லா பொல்லாப்புகள் தீமைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது,
I, I look at small children in our churches
நம்முடைய சபையில் இருக்கிற சிறு சிறு பிள்ளைகளெல்லாம் நான் பார்க்கிறேன்.
and I say, how are these children going to grow up in such an evil world?
இப்படிப்பட்ட தீமையான உலகத்திலே, பொல்லாத உலகத்திலே நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் எப்படி வளர்ந்து சமாளிக்கப் போகிறார்கள்?
I mean, when I brought up my children twenty-five years ago, it was so much easier.
என்னுடைய பிள்ளைகளை இருபத்தி ஐந்து ஆண்டுகள் முன்பாக வளர்க்கும் பொழுது எவ்வளவோ எளிதாய் லகுவாய் இருந்தது.
The schools, there was not so much evil.
பள்ளியிலே அவ்வளவு தீமைகள் காணப்படவில்லை.
Nowadays, all types of rubbish the children are talking in the school, even in third, fourth standard.
இன்றைக்கு பார்த்தீர்களா, மூன்று நான்கு வகுப்பு கூட படிக்க மாட்டான். அவன் பேசுகிற காரியங்களை பார்த்தால் அப்படி பேசுகிறான்.
They have seen so much of evil on television by the time they are seven, eight years old.
ஏழு எட்டு வயசு ஆவதற்குள்ளாக டிவியிலே வரக்கூடிய அவ்வளவு கெட்ட காட்சிகளையும் பார்த்து கரைத்து குடித்தவனா இருக்கிறான்.
It, it was not like that twenty-five years ago.
இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பதாக அப்படி இல்லை.
The cinemas were cleaner.
அப்பொழுது இருந்த சினிமா காட்சிகள் சுத்தமானதா இருந்தது.
And still, twenty-five years ago, it was difficult for me to bring up my children.
அப்படி இருந்த நாட்களிலேயே பிள்ளைகளை வளர்ப்பது எனக்கு கஷ்டமான காரியமாக இருந்தது.
It is much more difficult today.
ஆனால் இன்றைக்கும் அதை காட்டிலும் அதிக கடினமான ஒரு பணியாக பிள்ளை வளர்ப்பு இருக்கிறது.
And I, and I, I think of these small children, how are they going to grow up in this evil world?
இந்த பொல்லாத உலகத்திலே இந்த பிள்ளைகள் எல்லாம் எப்படி வளர்ந்து ஆளாகப் போகிறார்கள் என்று நினைக்கும் பொழுது கஷ்டமாக இருக்கிறது.
The only solution is they must know their Father.
ஒரே ஒரு தீர்வு, அவர்கள் தங்களுடைய தகப்பனை அறிந்து கொள்ள வேண்டும்.
I tried to make my children know God as their Father.
என்னுடைய பிள்ளைகள் தேவனை தகப்பனாக அறிந்து கொள்ள வேண்டும் என்று நான் பிரயாசப்பட்டிருக்கிறேன்.
I want to encourage all of you fathers
தகப்பனாக இருக்கிற உங்களை ஒவ்வொருவருக்கும் உற்சாகப்படுத்துகிறேன்.
and mothers and mothers,
தாய்மார்களுக்கும் சொல்லுகிறேன்.
young mothers, older mothers.
வயதிலே குறைவான தாய்மார்கள், வயது முதிர்ந்த தாய்மார்கள்,
Show God as a father to your children.
உங்கள் பிள்ளைகளுக்கு தேவனை ஒரு தகப்பனாக காண்பித்து விடுங்கள்.
Show that God is a very loving Father.
தேவன் மிகுந்த அன்புள்ள தகப்பன் என்பதை நீங்கள் காண்பித்து விடுங்களேன்.
That will be better than giving them one lakh rupees when you die.
ஒரு லட்சம் ரூபாய் நீங்கள் மரிக்கும் பொழுது அவர்களுக்கு கொடுப்பதை காட்டிலும் இது மேன்மையான ஒரு சுதந்திரமாயிருக்கும்.
Because maybe they can do much with one lakh rupees, but so many problems cannot be solved with one lakh rupees.
ஒரு லட்சம் ரூபாயை வைத்து உங்கள் பிள்ளைகள் பல பிரச்சனைகளை சமாளிக்க இயலும். ஆனால் அதை வைத்து எல்லா காரியங்களும் செய்துவிட முடியாது.
When they, when they get married and they have a fight with their wife, how will one lakh rupees help them?
திருமணமாகும் பொழுது உங்கள் மகனுக்கும் அவர் மகனுடைய மனைவிக்கும் பிரச்சனை வரும்பொழுது இந்த ஒரு லட்சம் ரூபாய் வைத்து எப்படி சமாதானம் பண்ண முடியும்?
That won't help them.
அது அவர்களுக்கு உதவி செய்ய முடியாது.
More money means they may have more fight only.
பணம் நிறைய வந்தால் நிறைய சண்டை தான்.
But if they can know God as Father,
ஆனால் தேவனை தகப்பனாக அறிந்து கொள்ளும் பொழுது
then they will select the right person to be their husband or wife.
தன்னுடைய கணவனாக மனைவியாக இருப்பதற்கு சரியான நபரை அவர்கள் தேர்ந்தெடுக்க முடியும்.
Jesus was so burdened that he should explain the Father to his disciples.
எப்படியாவது பிதாவை சீஷர்களுக்கு விவரித்து காண்பித்து விட வேண்டுமே என்று இயேசு அவ்வளவு வாஞ்சை உள்ளவராயிருந்தார்.
He felt, he felt if only they know that, and I give them the Holy Spirit, I can safely go back to heaven.
இதை மட்டும் அவர்கள் அறிந்து அதோடு கூட பரிசுத்த ஆவியானவரையும் கொடுத்து விட்டால் நான் நிம்மதியாக பரத்துக்கு சென்று விடலாம் என்று எண்ணினார்.
I, I have finished the work I, you gave me to do, Father.
பிதாவே, நீர் எனக்கு நியமித்த வேலையை செய்து முடித்தேன்.
When are you going to finish the work that your Father gave you?
உங்களுடைய பிதா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பணி எப்பொழுது முடிக்கப் போகிறீர்கள்?
Listen, that all the people for you whom you have responsibility, you have revealed God as a father to them.
கவனியுங்கள், உங்கள் பொறுப்பிலே இருக்கக்கூடிய அவ்வளவு பேரும் நீங்கள் தேவனை பிதாவாக அவர்களுக்கு வெளிப்படுத்தியிருந்திருக்க வேண்டும்.
Who are the people you have responsibility for?
யார் மீதெல்லாம் உங்களுக்கு பொறுப்பு இருக்கிறது?
If you're a father or mother, just your children.
தகப்பனாக தாயாக இருந்தால் உங்கள் பிள்ளைகள், சிறு பிள்ளைகள்,
Very small. Two children, three children, that's all. Small group you have.
சிறு பிள்ளைகள் இரண்டு மூணு பேர் இருக்கிறார்கள்.
Explain God as a father to them.
அவர்களுக்கு பிதாவை தகப்பனாக, தேவனை தகப்பனாக அவர்களுக்கு விவரித்து காண்பீங்கள்.
Okay, if you're an elder in a church,
சபையிலே ஒரு மூப்பராய் நீங்கள் இருந்தீர்கள் என்றால்
then maybe you have fifty, hundred, two hundred people there.
அங்கே ஐம்பது அல்லது நூறு அல்லது நூற்றி ஐம்பது பேர் இருக்கிறார்கள்.
Don't be, uh, don't desire to have a big church.
பெரிய சபை எனக்கு வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட வேண்டாம்.
Let God take care of that.
தேவன் அதை பொறுப்பெடுத்துக் கொள்ளட்டும்.
Don't be proud. Ah, I have got two hundred people in my church.
என்னுடைய சபையில் இருநூறு பேர் இருக்கிறார்கள் என்று சொல்லி நீங்கள் பெருமை அடித்து மார்தட்டிக் கொள்ள வேண்டாம்.
two hundred people. Can you make them all know God as their Father?
அந்த அவ்வளவு பேரையும் தேவனை தகப்பனாக அறிந்து கொள்ள செய்ய முடியுமா உங்களுக்கு?
To make even three, four people know God as their Father is so difficult.
மூன்று நான்கு பேர்களுக்கே அப்படி விவரித்து காண்பித்து காண்பிப்பது என்பது கடினமாய் மாறிவிடுகிறது.
Jesus worked with twelve,
இயேசு பன்னிரண்டு பேரோடு கூட வேலை செய்தார்.
and he succeeded with eleven of them.
அதிலே பதினோரு பேரிலே அவர் வெற்றி கண்டார்.
And that's all he says here.
அதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
Oh, Father, these eleven people, at least I showed them God as their Father.
ஆண்டவரே, குறைந்தபட்சம் இந்த பதினோரு பேருக்கு நான் தேவனை பிதாவாக காண்பித்து விட்டேன்.
You know what I prayed once?
நான் ஒருமுறை என்ன ஜெபித்தேன் தெரியுமா?
I said, Lord, if I can show eleven people in my life really show God as their Father, I would have done a great work.
ஆண்டவரே, ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கை முழுவதுமாக பதினோரு பேருக்காவது நான் உண்மையாலுமே தேவனை பிதாவாக காண்பித்து விட்டேன் என்று சொன்னால் நான் ஒரு பணியை முடித்து விட்டேன் என்று நம்புகிறேன்.
Because, because I know that all the thousands of people who listen to me, they don't know God as their Father.
என்னை கவனித்துக் கொண்டிருக்கிற ஆயிரக்கணக்கான மக்கள் அவர்கள் தேவனை தகப்பனாக அறிந்து கொள்ளவில்லை என்று எனக்கு தெரியும்.
Yeah, they nod their heads and say, that was a good meeting, that was a good sermon.
நல்ல ஒரு கூட்டம், நல்ல ஒரு பிரசங்கம் என்று தலையை ஆட்டிக்கொண்டு சென்று விடுவார்கள்.
Oh, there we were greatly challenged.
எங்களுக்கு மிகுந்த சவாலாக இருந்தது என்றெல்லாம் சொல்லுவார்கள்.
Oh, wa-, wasn't that a good conference we had?
ஓ, நமக்கு நல்ல கான்ஃபரன்ஸ் இருந்ததல்லவா என்றெல்லாம் பேசிக்கொள்வார்கள்.
I, I'm not bothered by all that.
அதை குறித்தெல்லாம் எனக்கு அக்கறை இல்லை.
How many of them came to know God as their Father?
எத்தனை பேர் தேவனை தங்கள் தகப்பனாக அறிந்து கொண்டார்கள்?
How many of them have eliminated fear from their life completely?
எத்தனை பேருக்கு தங்களுடைய வாழ்க்கையில பயத்தை புறமே தள்ளிவிட்டார்கள்?
How, how many of them have stopped being anxious in their life now?
எத்தனை பேர் கவலைப்படுவதை நிறுத்திவிட்டார்கள்?
How many of them have stopped competing with others or showing off that they are better than somebody else?
மற்றவர்களை காட்டிலும் நான் மேன்மையானவன் என்று காண்பிக்கக்கூடிய போட்டி பொறாமையிலிருந்து எத்தனை பேர் விடுதலையாகி இருக்கிறார்கள்?
How many of them have stopped being jealous, like Cain was jealous of Abel?
Coin ஆபேல் மீது பொறாமை கொண்டது போல எத்தனை பேர் பொறாமை கொள்வதிலிருந்து விடுதலையாகி இருக்கிறார்கள்?
Tho-, those are the people who know God as their Father.
இவர்கள் தான் தேவனை தங்கள் தகப்பனாக அறிந்து கொண்டவர்கள்.
The rest of the people who are afraid and anxious, they don't know God as their Father.
மீதி பயப்படுகிறவர்கள், கவலைப்படுகிறவர்கள் எல்லாரும் தங்களுடைய தேவனை பிதாவாக அறிந்து கொள்ளவில்லை.
So it's not easy.
ஆகவே அது அவ்வளவு எளிதல்ல.
I'll tell you honestly, I, I do not want a large church
நேர்மையாக சொல்லுகிறேன், எனக்கு ஒரு பெரிய சபையே வேண்டாம்.
because it increases my responsibility.
ஏனென்றால் அது என்னுடைய பொறுப்பை பெருகச் செய்கிறது.
I have to say, Lord, all these people have to know God as their Father.
ஆண்டவரே, இங்கு இருக்கிற எல்லா ஜனங்களும் தேவனை தகப்பனாக அறிந்து கொள்ள வேண்டுமே.
Otherwise, I have not finished the work you gave me to do.
இல்லாத பட்சத்திலே நீர் எனக்கு நியமித்த கிரியை நான் இன்னும் முடிக்கவில்லையே.
Let me not take work which God has not given me to do.
தேவன் எனக்கு கொடுத்த வேலையை நான் செய்து முடிக்கட்டும். தேவன் நியமிக்காத வேலையை நான் எடுக்க வேண்டாம்.
I want to tell all of you in Jesus' name,
உங்கள் எல்லாருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே சொல்கிறேன்,
don't take on a work God never gave you to do.
உங்களுக்கு செய்யும்படி கொடுக்காத ஒரு வேலையை ஒரு காலம் எடுத்து மேற்கொள்ள மே-, மேல் போட்டுக்கொள்ள வேண்டாம்.
Even earthly work.
பூமிக்குரிய வேலையா இருந்தாலும் சரி,
Yes, get enough work to earn your living and take care of your family.
உங்களுடைய ஜீவனத்திற்கு போதுமான குடும்பத்தை பராமரிக்கக்கூடிய அந்த வேலையை மட்டும் நீங்கள் எடுத்து செய்யுங்கள், போதும்.
But think of the spiritual work God has given you to do.
ஆனால் தேவன் உங்களுக்கென்று நியமித்திருக்கிற ஆவிக்குரிய வேலையை, பணியை எண்ணி பாருங்கள்.
For the people who are within your circle.
உங்களுடைய வட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஜனங்கள்,
If you're only a father and mother, very easy, just your two or three children.
நீங்கள் தகப்பனாக தாயாக மட்டும் இருப்பீர்கள் என்று சொன்னால் இரண்டு மூணு பிள்ளைகள் தான். வட்டம் குறுகிய வட்டம்.
Please take time with them.
அவரோடு நேரத்தை செலவு செய்யுங்கள், ஜெபியுங்கள்.
Pray with them. From the time they are one year old,
ஒரு வயதாக இருக்கும் பொழுதிலிருந்து
teach them to kneel down in your home and pray.
முழங்கால் படியிட கற்றுக் கொடுங்கள். உங்கள் வீடுகளிலே ஜெபிக்க கற்றுக் கொடுங்கள்.
Because even from one year old, they start imitating their father and mother.
ஒரு வயதிலிருந்தே அப்பா அம்மாவை பார்த்து அதோடு பாசாங்கு செய்கிறவர்களாய் மாறிவிடுகிறார்கள்.
They should see you kneeling down.
நீங்கள் முழங்கால் படி இருக்கிறதை அவர்கள் பார்க்க வேண்டும்.
Do your one-year-old children see that?
உங்களுடைய ஒரு வயது பிள்ளை அதை பார்க்கிறதா?
Kneel down. Let them see you opening your Bible.
முழங்கால் படியிடும். நீங்கள் முழங்கால் படியிட்டு வேதத்தை திறக்கிறதை உங்கள் பிள்ளைகள் பார்க்கட்டும்.
Then he, he doesn't, can't even speak, can't understand, but he sees you opening some black book and reading it.
படிக்க தெரியாது, என்ன என்று தெரியாது, ஆனால் ஏதோ ஒரு கருப்பு புத்தகத்தை அப்பா எடுத்து திறந்து வாசிக்கிறார் என்று தெரியும்.
And every day that little one-year-old sees, oh, Daddy opens some black book and reads it. He doesn't understand what it is.
என்ன என்று விளங்காவிட்டாலும் அப்பா ஏதோ கருப்பு புத்தகத்தை எடுத்து விரிக்கிறார், ஏதோ பார்க்கிறார் என்று பிள்ளைகள் சொல்லுவார்கள்.
And then he makes us all kneel down and say something. They don't know who it is talking to, but he's talking to somebody.
ஆனால் நீங்கள் முழங்கால் படியிட்டு யாரிடத்திலோ பேசுகிறதை உணர்கிறது குழந்தை. ஆனால் யாரிடத்திலே பேசுகிறேன் என்று அந்த குழந்தைக்கு தெரியாது.
And little by little it gets into his head.
கொஞ்சம் கொஞ்சமாக அது தலைக்குள்ளாக சென்றுவிடும்.
Yeah, they're talking to somebody they can't see.
யாரிடத்துல பேசுகிறார், ஆனால் அவர்களை அவர் பார்க்க முடிவதில்லை.
That is how he'll come to know God.
இப்படித்தான் நாம் தேவனை அறிந்து கொள்ள விரும்புகிறோம்.
From the age of one.
ஒரு வயதிலிருந்தே
We have to teach God to our teach God as a father to our children.
தேவனை தகப்பனாக நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கிறது.
But if you just watch cinemas and television and talk all types of useless things in your home
நீங்கள் வீட்டில் எப்பொழுது பார்த்தாலும் டிவி பெட்டிக்கு முன்னாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள், பிரயோஜனமற்ற கதைகளை பேசுகிறீர்கள்,
and read all types of dirty books,
எல்லா விதமான அசுத்தமான புத்தகங்களை வாசிக்கிறதை பிள்ளைகள் பார்க்கிறார்கள்.
what are, how are you going to bring up your children in this evil age?
இந்த பொல்லாத பிரபஞ்சத்திலே உங்கள் பிள்ளைகளை எப்படி வளர்க்கப் போகிறீர்கள்?
Or you're so busy talking to all your friends,
அல்லது எப்பொழுது பார்த்தாலும் நண்பர்களிடத்திலே பேசுவதிலேயே உங்களுக்கு நேரம் போகிறது.
or even church work.
அல்லது சபை ஊழியமாயிருந்தாலும் கூட
Do you know, in your life, church work must come after family work.
உங்களுடைய வாழ்க்கையிலே சபை வேலையானது குடும்ப பணிக்கு அடுத்ததாகத்தான் வர வேண்டும் என்று உங்களுக்கு தெரியுமா?
Somebody asked me, I was in an elders meeting in Kerala and they were asking me,
கேரளாவிலே மூப்பர்கள் கூட்டத்திலே பேசிக் கொண்டிருந்த பொழுது யாரோ ஒருவரிடத்திலே கேட்டார்,
which is first, family or church?
குடும்பமா சபையா எது முதலிலே வர வேண்டும்?
I said, family.
நான் சொன்னேன், குடும்பம்தான்.
God first,
முதலாவது தேவன், இரண்டாவது குடும்பம்,
second family, third church.
மூன்றாவது தான் சபை.
I said, that is what I have followed, that is what I have preached.
இதைத்தான் நான் பின்பற்றினேன், இதைத்தான் நான் பிரசங்கிக்கிறேன்.
Church is not more important than your family.
உன்னுடைய குடும்பத்தை காட்டிலும் சபையானது முக்கியமானது அல்ல.
Some people do that.
சிலர் அந்த தவறை அத்த- செய்கிறார்கள்.
I remember in one of the churches,
ஒரு ச-, நம்முடைய சபையிலே ஒரு சபையிலே
all the people after work would go to young brothers, the married people, they would go to the church for fellowship before going home.
திருமணமான வாலிபர்கள் அவர்கள் தங்களுடைய வேலை முடித்த உடனே ஐக்கியத்துக்காக சபைக்கு சென்று விடுவார்கள்.
And they would not go home till about nine o'clock at night.
வீட்டுக்கு போக மாட்டார்கள். இரவு ஒன்பது மணி வரை சபையிலே இருப்பார்கள்.
And poor wife is struggling with the children from morning till night.
காலையிலிருந்து இரவு வரை ஏழை ப-, பாவம் ம-, மனைவி போராடி கொண்டே இருக்கிறார் பிள்ளைகளை வைத்துக் கொண்டு.
And what are, what are the husbands doing after they finish work at five o'clock?
ஐந்து மணிக்கு வேலை முடித்த உடனே கணவன் எங்கே செல்கிறார்?
They are going to the church to have fellowship and prayer
அவர்கள் சபைக்கு ஐக்கியத்திற்காக ஜெபத்திற்காக செல்லுகிறார்கள் ஒவ்வொரு நாளும்.
every day. I said, you please stop that.
தயவு செய்து அதை நிறுத்துவீர்களா?
This is not spirituality.
இது ஆவிக்குரிய தன்மை அல்ல.
I said, you finish your work, please go home.
வேலை முடித்த உடனே வீட்டுக்கு போங்கள்.
You have fellowship with your wife first.
முதலாவது மனைவியோடு கூட ஐக்கியப்படுங்கள்.
Help her with the children.
பிள்ளைகளுக்கு ஒரு காரியங்களை உதவி செய்யுங்கள்.
Otherwise, you lose your family.
இல்லாவிட்டால் உங்கள் குடும்பத்தை இழந்து விடுவீர்கள், உங்களுடைய பிள்ளைகளை இழந்து விடுவீர்கள்.
You lose your children. Then what is the use of the church? There's no church then.
அப்பொழுது சபை என்றால் என்ன? அங்கே சபையே இல்லையே.
How strong is the church?
ஒரு சபை எவ்வளவு வலிமையுள்ளதா இருக்கிறது தெரியுமா?
The church is as strong as the families are strong in that church.
எந்த அளவுக்கு அந்த சபையில உள்ள குடும்பங்கள் வலிமை உள்ளதா இருக்கிறதோ அந்த அளவுக்கு சபையினுடைய வலிமையும் இருக்கிறது.
How strong spiritually is your family?
உங்களுடைய குடும்பமானது ஆவிக்குரிய ரீதியில எவ்வளவு வலிமை உள்ளதா இருக்கிறது?
Do your children obey you?
உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு கீழ்ப்படுகிறார்களா?
Do they respect you as father and mother?
தகப்பனாக தாயாக இருக்கிற உங்களை அவர்கள் மதிக்கிறார்களா?
Do they fear God?
தேவனுக்கு பயப்படுகிறார்களா?
Do they not cheat in their school?
தங்களுடைய பள்ளியிலே காப்பிடிக்காமல் ஏமாற்றாமல் இருக்கிறார்களா?
My children went to a good Christian school in Bangalore.
என்னுடைய பிள்ளைகள் பெங்களூரில் உள்ள நல்ல கிறிஸ்தவ பள்ளிக்கு சென்றார்கள்.
And I asked one of my sons one day when they were in school,
பள்ளியிலே இருக்கும் பொழுது என்னுடைய பிள்ளைகளிலே ஒரு மகனை பார்த்து கேட்டேன்,
I said, you got fifty students in your class.
உன்னுடைய வகுப்பிலே ஐம்பது மாணவர்கள் இருக்கிறார்கள்.
And even if the teacher does not know, you know who all are cheating in the examination.
டீச்சருக்கு தெரியாவிட்டாலும் பரீட்சையிலே காப்பிடிக்கிறவர்கள் யார் என்று உனக்கு தெரியுமல்லவா?
Well, teacher doesn't know, but the students all know who are the cheaters.
டீச்சருக்கு யார் காப்பிடிக்கல என்று தெரியாவிட்டாலும் பிள்ளைகளுக்கெல்லாம் யார் விட்டு கொண்டு விடுவார் என்று தெரியும்.
He said, Dad,
அப்பா,
everybody cheats except two of us.
எங்களுடைய வகுப்பிலே எங்க ரெண்டு பேரை தவிர மீதி எல்லாரும் பரீட்சையிலே காப்பிடிக்கிறார்கள்.
<laughs> And those two are C F C children.
அந்த ரெண்டு பிள்ளைகளும் சிஎஃப்சி சபையை சேர்ந்தவர்கள்.
I said, praise God for the testimony of our church.
நம்முடைய சபையினுடைய சாட்சிக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னேன்.
Because I used to teach my children at home.
ஏன்னா என் வீட்டிலே பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பேன்,
I don't care if you fail.
நீ ஃபெயில் ஆனால் கூட பரவாயில்ல.
See, their difficult subject for them was Hindi.
அவர்களுக்கு மிகவும் கஷ்டமான பாடம் என்னவென்றால் ஹிந்தி பாடம்.
So I say, I don't care if you fail Hindi, but don't cheat.
ஹிந்தியில தோற்று போனாலும் பரவாயில்லை, வீழ்ச்சி இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் காப்பீடிக்க வேண்டாம்.
For, for some people, it may be mathematics.
ஒரு சிலருக்கு அது கணித பாடமாக இருக்கலாம்.
It doesn't matter if you fail, but don't cheat.
Fail ஆனால் கூட பரவாயில்லை, ஒரு காலம் காப்பி அடிக்கக்கூடாது.
But work hard.
ஆனால் கடினமாய் நீ பிரயாசப்பட வேண்டும்.
You know, sometimes the children before the examination will come to me and say, Uncle Zac, can you pray for us for the examination?
பரீட்சைக்கு முன்பதாக சில பிள்ளைகளிடத்திலே வந்து, அங்கிள் ஜாக் எனக்கு ஜெபம் பண்ணுவீர்களா, பரீட்சை இருக்கிறது என்று சொல்லுவார்கள்.
So I ask them a question first. Before I pray, I've got to ask you something.
நான் ஜெபிப்பதற்கு முன்பதாக ஒரு கேள்வியை கேட்கப் போகிறேன் என்று சொன்னேன்.
Supposing a, supposing a farmer comes to me
ஒரு விவசாயி என்னிடத்திலே வருகிறான்.
and says, Brother Zac, this is harvest time. Please pray that I'll have a good harvest.
ஒரு விவசாயி என்னிடத்திலே வந்து, இது அறுவடை காலம், எனக்கு ஒரு நல்ல அறுவடை இருக்க வேண்டும் என்று நீங்கள் ஜெபியுங்கள் என்று கேட்கிறார்.
I will ask them, doing, during the sowing time, did you work hard and sow the seed?
அவரிடத்திலே நான் என்ன கேட்பேன்? விதை விதைக்கிற நாட்களிலே நீங்கள் நன்றாக கடினமாக உழைத்து விதை விதைத்தீர்களா?
Did you water the field?
விதைத்த பிறகு உங்கள் வயலுக்கு நீர் பாய்ச்சினீர்களா?
You didn't do all that?
நீங்க அதெல்லாம் செய்யலையா?
You never sowed any seed?
We- விதையை விதைக்கலையா?
Now you want a good harvest?
ஆனா இப்பொழுது அறுவடை மட்டும் வேண்டுமா?
<laughs> I can't pray.
உங்களுக்காக நான் ஜெபிக்க முடியாது.
Because God does not do such miracles.
அப்படிப்பட்ட அற்புதங்கள் எல்லாம் ஆண்டவர் செய்வதில்லை.
Because I said the Bible says that in Second Timothy two.
வேதம் அதை சொல்லுகிறது என்று சொன்னேன். ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம்
Uh, it says here in Second Timothy two, verse six,
இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
the hard-working farmer will be the first to receive a share of the crop.
பிரயாசப்பட்டு பயிரிடுகிறவன் விதைக்கிறவன் பலனிலே முந்தி பங்கடைய வேண்டும்.
So I asked the children,
ஆகவே பிள்ளைகளை பார்த்து கேட்கிறேன்,
have you studied for this exam?
இந்த பரீட்சைக்காக நீ படித்திருக்கிறாயா?
The hard-working student will get the good result.
கடினமாய் பிரயாசப்பட்டு படிக்கிறவனுக்கு நல்ல மார்க்குகள் கிடைக்கும்.
So don't think prayer will solve every problem.
ஆகவே எல்லா பிரச்சனைகளையும் ஜெபமானது தீர்த்து வைக்கும் என்று நீ எனக்கு எண்ண வேண்டாம்.
But if you have worked hard, then I can pray that God will help you in a special way when you're sitting in that examination.
ஆனால் கடினமாக பிரயாசப்பட்டிருந்தால், அப்படி நீ பிரயாசப்பட்டிருந்தால் தேர்வறையில உட்கார்ந்திருக்கும் பொழுது உனக்கு விசேஷித்த கிருபை தரும்படியாக நான் ஜெபிக்கிறேன்.
So we have to teach so many things to our children.
ஆகவே நம்முடைய பிள்ளைகளுக்கு இப்படி பல காரியங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும்.
That God is a loving Father.
தேவன் அன்பான தகப்பன்.
And if you're an elder brother, God, you have a responsibility for a bigger group of people.
நீங்கள் ஒரு மூப்பனாய் இருந்தால் இன்னும் பெரிய கூட்டத்திற்கு உங்களுக்கு பொறுப்பு இருக்கிறது.
You have to teach them that God is their Father.
தேவன் அவர்களுடைய தகப்பன் என்பதை நீங்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும்.
And teach them that in their families, they've got to bring up their children in a proper way.
அவருடைய குடும்பங்களிலே அவருடைய பிள்ளைகளை ஒழுங்காக வளர்க்க வேண்டும் என்று நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும்.